அம்மா
ரொம்ப படித்து பேரும் புகழும் பெற்றிருக்கா.
கரைச்சி குடிச்சிருக்கான், கரைச்சி குடிச்சிருக்கான்.
ஆமா, ராமாயண கதையை நன்னா படிப்பானோ, அதனால இந்த ராமாயண கதையை படிப்பதற்கு மகா சிவராத்திரி என்ற அம்பல சாவடியில என் தம்பியை கூட்டியாந்து படிக்க வைக்கலாம்.
நன்னா படிப்பா ஐயா. சரி, என்ன? ஆமா, முத்துப்பட்டனை படிக்க வைக்கலாம் இல்லையாவோ?
அப்ப ஆரிய முத்துப்பட்டனை படிக்க வைக்கலாம்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய ஐயர் எல்லாம் ஒன்று கூடி அவங்க என்ன சொன்னாங்க, பற்றுமாரெல்லாம் பார்த்தாங்க, அக்கரகத்து மக்களும் பார்த்து அப்பந்தான் பேசுறாங்க.
சொன்ன போது ஒன்று சேர்ந்து என்ன? சரி, என்னய்யா?
அதாவது அம்பலச்சாவடியிலே ஆரிய முத்துப்பட்டனை வந்து நாமல் ராமாயண கதை படிக்க வைக்க வேண்டுமே, ஆனா அந்த சோமசுந்தரப்பட்டரும் சிவகாமி ஆட்சி பெற்றெடுத்த பிள்ளை ஆரிய முத்துப்பட்டை ஏற்கனவே நன்னா படிக்கக்கூடியவங்கன்னு சொன்னார்களே,
வேணுமானா இல்ல. ஆமா, ஊருக்குள்ள பேர் வாங்கினவன் நன்னா படிப்பான்னு சொன்னாங்க.
அதனாலே நாமளும் சரி என்று மக்கள் எல்லாம் சம்மதித்து ஆரிய முத்துப்பட்டனே அம்பலச்சாவடியிலே வந்து அங்க ராமாயண கதைகள்
சரி, ஆமோ எல்லாம்
படிக்க வைக்க வேணும் என்று அப்பா பட்ட
நன்றி வேறோ
வழியா வாரா முத்துப்பட்ட இடமாதில வாழ தம்பி முத்துப்பட்டா வார்த்தை ஒன்று சொல்லக்க
ஆரே ஏல வாட்டா கேடி
தம்பி முத்துப்பட்டா அக்கரகாரம் தன்னதிலே அம்பல சாவடியில 1000 பேர் சபை நிறைந்த கூட்டத்திலே வந்து அமர்ந்து கொண்டு நீ திருக்கதையை பாட வேண்டும், ராமனுடைய புகழை பாட வேண்டும் என்று சொல்ல ஆகட்டும் என்றே ஆரிய முத்துப்பட்டன் சம்மதித்தார்.
ஓ ஆமா
முத்துப்பட்டன் சம்மதித்த உடனே தாயார் இடமிதிலே வந்து சொல்லுகிறார், ஏ எந்தாய மாதா, எந்தாய மாதா, என்ன பெற்ற அம்மா, அம்பல சாவடியில் அந்த அக்கரகாரம் தன்னாதில நம்ம அண்ணே அப்பா பட்ட ராமாயண கதைகளெல்லாம் படிக்க வைக்க வேணும் என்று ராமாயண கதையை படிக்க வைக்கணும்னு சொல்லி அண்ணன் அப்பா பட்டேன் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆவே தாவே அம்மாளே தேயில் வேலை லல்லா என்று அட்வான்ஸ் வாங்கிட்டானா?
ஆமா, அதனாலே நான் ராமாயண கதையை படித்து வருகிறேன் என்று தாயாரிடத்திலே சொல்ல பார்த்தால் தாயாகப்பட்ட சிவகாமி ஆட்சியானவா, ஏ எம்மகனே முத்துப்பட்டா அக்கரகாரம் தன்னாதில அம்பல சாவடியில் ராமாயண கதைகளைத்தான் நன்றாக படித்தையா கண் திருஷ்டி வந்து சேரும்
சொல்ல என்னம்மா பண்ற? வாட்டா வேலை வேயில் யானால் மேப்போ
கோதண்டனின் திருக்கதைய குறைவில்லாமல் படித்தையா கண் திருஷ்டி வந்து சேருமப்பா.
தாயை யானால் ஆ
யாமனா கூட்டம்னா கூட்டம், அங்க ஏகப்பட்ட கூட்டம் வந்து அக்கரஹாரத்து மக்கள் எல்லாம் அப்படியே அமர்ந்திருப்பார்களே.
சரி. ஆமாய்யா.
அவர்களுடைய முன்னாலே நீ சென்ற ராமாயண கதைகளை குறைகள் இல்லாமல் படித்து என்று சொன்னார் உன் கண் திருஷ்டி வந்து சேர்ந்துருவான்.
ஆமா. சரி. ஆ
கல்லால எரிஞ்ச புண்ணு ஆத்தினால ஆத்திரலா, கண்ணால பட்ட வடு ஒரு பொழுதுமே ஆறவே ஆறாது.
ஆறிரும் ஆறிரும். ஆறாது மகனே.
அதனாலே என் மகனையும் முத்துப்பட்டா நீ 1000 பேர் சபையிலே அமர்ந்து ராமாயண திருக்கதையை நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்னம்மா? ஆமா. என்ன என்னையா?
ஹரிராமன் திருக்கதைய நீ அறகுறையா படிக்க வேணும்.
தாயை வேண்டும்.
கோதண்டராமன் திருக்கதைய, கோதண்டராமன் திருக்கதைய நீ பத்திரமாக படிக்க வேண்டும்.
தாயே தாயே படிக்க வேண்டும்.
பத்திரமாக என்று சிவகாமி ஆட்சியாவா ஐயா அப்படியா சொன்னவோ ஐயா பார்த்துட்டாரே முத்துப்பட்ட என்னை ஆட்டு மண்ணு சமாதித்து அம்பல சாவடியில் ராமனோட திருக்கதைய நம்ம படிக்க வேணும் என்று சொல்லி அவர் என்ன வீரம் வாராரா?
யாவள் கோரி பட்டம் தேத்தை கையில் தாயை சொல்லி ரானால்
பட்ட தலை நாமம் போட்டு ஏ வாராரே முத்துப்பட்ட என்ன அழகோடு இருப்பாரா?
ஓட்டு பட்டன் ரானால்
செக்க நல்ல சிகப்ப என்ன செந்தூர போட்டார மாக்கா நல்ல முடியார அவர் மாதளம் போ நிறமான கோட நல்ல உச்சிக்கால கோதண்ட நாமம் போ
பலகன் லாகன் தலாகன் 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 கோட்டை பாட்டன்
ஆரிய முத்துப்பட்ட அப்படியா வாரா, அப்படியா வாரோ.
வாரே போதே.
ஆரிய முத்துப்பட்டன் பட்டத்தார் ராமனை வாரி கட்டி அவர் எங்கே வருகின்றார்?
சரி. எங்க?
அக்கரகாரம் தன்னதிலே அம்பல சாவடிக்கு வரணும்.
ஆ
அம்பல சாவடியில கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கூட்டம்னா கூட்டம்,
அம்மா. சரி.
கிழக்க பார்த்தா கிழவி கூட்டம், மேற்க பார்த்தா, தெற்க பார்த்தா கிழக்கதான் கிழவி கூட்டம், வடக்க பார்த்தா வாலிபர் கூட்டம், ஆமா தெற்க பார்த்தா குமரி கூட்டம், மேற்க பார்த்தா கிழவர் கூட்டம்.
ஆமா. வாலிபர்கள் கூட்டம். கிழவி கூட்டம். ஆ ஆ வடக்க வாலிபர் கூட்டம், குமரி கூட்டமா? வடக்க பார்த்தா வாலிபர்கள் கூட்டம், உள்ள கூட்டம்,
கூட்டம்னா கூட்டம், எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது.
வெளியே இருக்காத கூட்டம்.
அப்பேற்பட்ட கூட்டத்திலே வந்து ஹரிராமனுடைய திருப்புகழை அவர் தாயார், அதாவது சிவகாமி ஆட்சியானவா, ஏ ஆரிய முத்துப்பட்ட மகனே முத்துப்பட்டா,
உங்களை ஆமா
ஓ
ராமனுடைய திருப்புகழை தவறுதலாகவே படிக்க வேண்டும், கோதண்டராமன் திருக்கதையை குறையாகவே படிக்க வேண்டும்.
படிக்கணும், படிக்க வேணும்.
ஏமனா கண்ணடி பட்டால் கல்லடி பட்டால் நம்ம ஆத்திடலாம், கண்ணடி பட்டா ஒரு பொழுதும் ஆறவே ஆறாது.
மாத்திரலாம் மாத்திரலாம், மாத்திர முடியாதப்பா.
ஆறாது மகனே,
அதனாலே மகனே ஏ முத்துப்பட்டா என்ற சிவகாமி ஆட்சியானவா சொல்ல, ஆரிய முத்துப்பட்ட நம்ம போறோமே அம்பல சாவடிக்கு இப்பேற்பட்ட கூட்டம் கூட்டமா இருப்பாங்களே, கூட்டத்துல நம்ம முன்னால போகலாமா?
ஏ முத்து பார்த்தா சரி. ஆமா. ஆ போகக்கூடாது.
போகக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு மனதில் எண்ணி அவர் என்ன வீதமா வாரா?
ஆ ஆ
ஏ செல்ல முத்து பட்டன அவர் சிறப்புடனே வாரார்.
ஆரே
ஐயா அக்கரஹாரம் தன்னாரில அம்பல சாவடிக்கு முன்னால வாரா.
ஈல ஆரே.
எப்படி வாரார்? பிரவாசம் வழியாகவே வருகிறார். யாமனா முன்னாசல் வழியில வந்தா கூட்டத்துல உள்ள மக்கள் பூரா நம்மளை பார்ப்பாருங்க அப்படின்னு மனமதிலே எண்ணி அவர் பின்வாசல் வழியாகவே வந்து
சரி, ஆமா, கண்டிப்பா பாத்துடுவார் இல்லையா? என்னை கொண்டு ஆமையோ.
அம்பல சாவடியிலே கூட்டங்களை பார்த்து இரு கரமெடுத்தே சபை வணக்கம் சொல்லுகிறார்.
ஆமண்ணே.
அவர் சபையை வணங்கி அமர்ந்து கொண்டு அப்படி அழகாகவே காப்பை சொல்லுகிறார்.
ஆமா, சரி.
அப்படி காப்பை சொல்லும் போது அப்பதான் பார்க்குகிறார், கூட்டம் போனா கூட்டம் உங்க வீட்டு கூட்டம் இல்லை, எங்க வீட்டு கூட்டம் இல்லை.
என்னய்யா?
இது பூரா ஊரா விட்டு கூட்டம்.
ஆமா.
அப்பேற்பட்ட கூட்டத்திலே அமர்ந்து கொண்டு இவர்கள் எப்படி படிக்கிறார்?
ஆமா
அண்டர்கள் துயரம் தீர
ஆமோ.
அயோத்தி மாநகரில் வந்து பிறந்து
ஐயோ.
தண்ட காரண்யம் சென்று சமுத்திரத்தில் ஒரு அணையாகவே கட்டி
ஆமண்ணே. ஆமா.
கொண்டல் ராவணனை மாற்ற கோதண்டம் கையிலேந்தும் பண்டரி போற்றும் ராமா ராகவா ராமச்சந்திரா உனது பொன்னடி கமலா.
ஆமையோ. ஆமண்ணே. வாட்டி வாட்டி.
ஏ
அப்படின்னு ஆரிய முத்துப்பட்ட சபை வணக்கத்தை முடித்தார்.
ஓ சப வணக்கத்தை முடித்தா.
சபை வணக்கத்தை முடித்து அப்படி அழகா ராமனுடைய புகழை சொன்னார்.
சரி.
மக்கள் எல்லாம் அங்கங்கே நிற்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்படி கையை தட்டுனாங்க, விசில் அடித்தாங்க.
மக்கள் எல்லாம் சரி.
அப்போ பார்த்தா ஐயையோ ஐயையோ என்று நாம மக்கள் எல்லாம் இப்படி கை தட்டி பாராட்டுறாங்களே, நம்ம அம்மா நம்மகிட்ட என்ன சொல்லிவிட்டா
இதையா ஆமோ அம்மா.
ஓஹோ, பேஸ் பேஸ் பேஸ், நல்லா படிக்கிறார், நல்லா படிக்கிறார்.
அப்படின்னு கையை தட்டின உடனே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கைதட்டி விசில் அடித்த போது நம்ம அம்மா என்ன சொல்லிவிட்டார்?
ஆமா, அளவரையா படிக்கணும், அறியாமல் இருக்கிறதே.
கதையை சிறப்பாக படிச்சா கண்டிஷ்டி வந்து சேர்ந்துரும்னு சொன்னாலே, அதனாலே ராமனுடைய திருப்புகழை தவறுதலாக படிக்க வேண்டும் என்று அவர் அழகாகவே ராமாயணம் புக்கை புரட்டுகிறார்.
ஆமா ஆமா.
ராமாயணம் புக்கை புரட்டி கொண்டு அவர் புராண கதையை எப்படி பாடுகிறார் தெரியுமா? ஹரிராமன் திருக்க, ஹரிராமன் திருக்க,
கதையை
ஆரிய முத்து
பாட்டம்
ஐயா அறகுறையா படிப்பார்.
பாரா
ஸ்ரீராமன் திருக்கதைய,
கதையே
ஸ்ரீராமன் திருக்கதைய அவர் சீர்குறைய
கதையே படிப்பாரா
ஹரிராமன் அந்த சீர்குறைய குற்றமாக படிப்பார். என்ன கோதண்டராமன் திருப்புகழ, ராமனோட திருப்புகழ அங்க அறகுறையா படிப்பார், திக்கி திக்கி படிப்பார்.
வாழை வாழை வாரா வாரா.
கோதண்டராமனுடைய கதையை குறையாகவே படித்தார்.
அரைகுறையா படித்தார்.
ஸ்ரீராமன் திருக்கதையை சீர்குறைத்தே படித்தார்.
ஆமா, திக்கி திக்கி படித்தார்.
ஹரிராமனுடைய திருக்கதையை அறகுறையாகவே படித்தார்.
ஏ சண்டாள பாவி அரைகுறையா படிக்கிறார்.
அறகுறையா படித்த போது அங்கே அக்கரகாரத்திலே அமர்ந்திருக்கும் ஐயன்மார்கள் எல்லாம் ஒன்று கூடி, ஓ வெள்ளித்தையர, என்னையா நல்ல ராமாயணத்தை படிச்சு கிழிச்சிருவாங்க கூட்டு வந்தியரே
ஆமா ஆமாண்ணே. ஓ என் தம்பி விழுந்து விழுந்து படிப்பாங்கன்னு சொன்னீங்க.
அப்படின்னு அப்பா, அதாவது சோமசுந்தரர் பட்டர் மகன் சிவகாமி ஆட்சி எடுத்த பெற்ற பிள்ளை ஏழாவது புள்ளா, அதாவது ஆரிய செல்லமுத்து பட்ட ராமாயண புகழ ரொம்ப சிறப்பா படிப்பாங்கன்னு சொன்னியர, நல்லா நன்னா படிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் ராமாயணமாய படிச்சான்,
சரி. பட்ட சொன்னீர சுவாமி. என்ன ஓய் அவன் ராமாயணமா படிச்சான்? ராமாயணம் சீமாயணம் படிச்சிருக்கான் ஓய்.
கீமாயணம் படிச்சான்.
என்ன ஓய் படிச்சா?
படிச்சாலும் ராமாயணம். ஓ அப்பா பட்டா என்னையா சொன்னீரு?
ஓ என்ன என் தம்பி நன்னா பாடுவாங்கன்னு சொன்னியரே.
என்ன சொன்னீரு? நன்னா பாடுவாங்கன்னு சொல்லிட்டு ராமாயணத்தை நல்லா படிச்சு துடிச்சுட்டான்.
ராமாயணம் படிச்சான் பாரு ராமாயணம். உன் தம்பி கீமாயணம் படிச்சிருக்கான்.
கீமாயணம் படிச்சு அப்படின்னு சொன்னார் பாருங்க.
சரி.
நல்லா படிக்கக்கூடிய நாம தம்பி ஆரிய முத்துப்பட்ட ஏன் இப்படி குறைகளாகவே படித்தார்?
ஆமா ஐயா, தெரியலையே.
இருந்தாலும் இம்புட்டு பேர் சபை நிறைந்த கூட்டத்துல நம்மளை அசிங்கப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்தி விட்டாரு என்று ஓடோடி வந்த அப்பா பட்ட 1000 பேர் சபை நிறைந்த கூட்டம் என்று அறியாமல் அந்த அப்பா பட்டன் ஓடி வந்து ஆரிய பட்டனை தான், ஆரிய பட்டனை ஓடி வந்த அப்பா பட்டன் கைவரதான் மடை வாங்கி கொட்டுவான்.
ஏ அகமானப்படுத்திட்டானே. சரி. ஆமாமோ. ஆமையா. பட்டனை தான்
ஆரிய முத்துப்பட்ட ஓடோடி வந்தா கை விரலெல்லாம் மடக்குனா ஓங்கி ஆரியப்பட்டா ராமாயண கதையா படிச்ச நீ ராமாயணம் கீமாயணத்தை படிச்சியா ராமாயணத்தை படிச்சியா?
சரி. கப்புன்னு மடக்கிறான். ஓ, ராமாயணம் படிச்சாரா?
ராமாயணம் படிச்சேன்.
அடி அடி நீ நல்லா அப்படின்னு வாங்குனா விரல மடக்குனா ஓங்கி உச்சியில ஒரு கொட்டு
ஆ,
நறுக்குன்னு கொட்டிட்டான்.
உச்சியில கொட்டிட்டான். உச்சியில கொட்டுன உடனே ஆரிய முத்துப்பட்டனுக்கு கோபம் வந்தது.
ஆமா. சரி.
நம்ம அம்மா சொல்லித்தானே திருராமனுடைய திருப்புகழை குறையாகவே படித்தோம்.
அரைகுறையா படிச்சோம்.
ஆனா நம்ம அண்ணன் அதை அறியாமல் இப்படி 1000 பேர் சபை நிறைந்த கூட்டமா இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம முறை பொண்ணு நான் உட்கார்ந்துருக்காளே,
ஆமா. யாரு?
தலையை கீழே போட்டுக்கிட்டு முறை பொண்ணு உட்கார்ந்துருக்காள் ஐயா,
அதானே.
நம்ம ருக்கு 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 ருக்கு.
இருக்கு இருக்கு அவ முன்னால நம்மளை இப்படி வாங்கி அசிங்கப்படுத்தி கொட்டிட்டாங்க
ஆ, ருக்குமணி. ஆ, நம்மளை அவமானப்படுத்துறேன்னு நம்ம அண்ணன் அப்பா பாட்டேன்.
அப்படின்னு மனமதிலே ஆரிய முத்துப்பட்ட இங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா, எங்கே வருகிறார்?
எங்க தகப்பனிடம் சொல்ல எங்க தகப்பனிடம் சொல்ல என்று வாரானே
முத்து பாட்ட அம்மா வேணும்
வாரானே. ஏ செல்ல முத்துப்பட்ட
நாவர்
அப்படியா ஓடி வந்து சிவ சுந்தரிடமாதிலே
வந்து ஏழை
எந்த தகப்பா தகப்பா என்று 1000 பேர் கூட்டத்தில நம்ம அண்ணே அப்பா பட்டு சபை என்று அறியா ஓங்கி என்ன கொட்டுமா
என்று ஏல பட்டே ஆமல் ஆனே கோதி தாவர்
என்றுதான சொன்னவோ சிவ சுந்தர பட்டரவ மகன முத்துப்பட்டா அப்பா ஏ முத்துப்பட்டா, தமையன் அடிச்சாம சொல்லி தகப்பனிடத்துல சொல்லலாமா?
பாட்டா என்னப்போ நீ ஆவலாதி சொல்லாத.
நாள ஒரு காலத்துல எங்க கண்ணுக்கு பின்னால தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருக்கக்கூடியது யாரு?
ஆமா, ஆதரிப்பது நம்ம அண்ணன் தானடா.
நம்ம அண்ணன் பெரியவன் தானே, அத வந்து என்கிட்ட சொல்லலாமாப்பா
நான் அடிச்சாலும் ஒண்ணுதான், அவன் அடிச்சாலும் ஒண்ணுதான்டா.
அப்படி என்று சொல்ல நம்ம அப்பா இப்படி சொல்லிட்டாரு.
அம்மா
அவங்க எல்லாம் தலை பிள்ளை,
சரி, தலை பிள்ளை நம்ம அப்பா பட்ட.
தலை பிள்ளை வந்து பாசமா வளர்த்து வராங்க.
ஆமா, அப்பாவுக்கு தலை பிள்ளை அவ பாசமா இருக்கணும்னா அப்பா பட்டதான்.
நம்ம கடைசியில பிறந்ததுனால நம்மளை இப்படி நம்மளை யாரும் மதிக்கல, அவமானமா பேசுறாங்கள
ஆமா, யாருமே நம்மளை மதிக்கலையே.
என்று மனதில் எண்ணிக்கொண்டு ஆரிய முத்துப்பட்ட தாயாரிடமிலே வந்து, எந்த தாய மாதா, என்ன பெத்த அம்மா, 1000 பேர் சபை தண்ணில அப்படியா சொன்னதால நான் ராமனோட திருக்கதைய அறகுறையா நான் படித்தேன்.
ஆமாம்மா. ஆமோ ஆவே ஆவே தனியிலே வாலே
கோதண்டராமன் திருக்க குறையாக
கதையை ஆடினேன
ஸ்ரீராமன் திருக்கதை நான் சீர்குறைய நான் படித்தேன்.
தாயை
என் அண்ணே அப்பா பட்ட, அண்ணே அப்பா பட்ட நீ சொல்ல போய்த்தானே ஹரிராமன் திருக்கதைய அறகுறையா படிச்சேன்.
நான் பாடினேன்.
ஆமா, கோதண்டராமன் திருப்புகழை குறைகளாகவே படிச்சேன்.
குளறி குளறி பாடினேன்.
ஆமா, அதாவது ஸ்ரீராமன் திருப்புகழை சீர்குறையாகவே படித்தேன்.
படித்தேன் அம்மா.
அதனாலே தாயே மாதாவ 1000 பேர் சபை நிறைந்த கூட்டத்தில எங்க அப்பா பட்டன் அடித்தாரம்மா என்று சொன்ன போது என் மகனே என் முத்துப்பட்டா, உன்னை யார் அடித்தா?
என்ன? ஓ ஆமா ஆமாம்மா. ஆமோ என்னய்யா?
உன் தமையன் தாய் அடித்த, என் தமையன் உன்னை அடித்தார் என்று தாயாரிடம் சொல்லலாம்.
ஆமண்ணே என்று சொல்லலாமோ என்று
அண்ணன் உன்னை அடித்தாரு, அண்ணன் உன்னை அடித்தாரு என்று அம்மாவிடம் சொல்லலாம்.
தானென்று சொல்லலாமோ?
அடே முத்துப்பட்டா, அண்ணன் அடிச்சாங்கன்னு அம்மா கிட்ட சொல்லலாமா?
ஓ, நீ ஆவலாதி சொல்லலாமா?
தமையன் அடிச்சார் என்று தாயாரிடம் சொல்லலாமா?
அப்படி ஆவலாதியா வந்து சொல்லுதியப்பா.
ஒரு வார்த்தை சொல்ல.
நாளை ஒரு காலத்துல எங்க கண்ணுக்கு அப்பால நாங்க மாண்டு மடிஞ்சாலும் எங்க கண்ணுக்கு அப்பால உன்னை அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா உன்னை ஆதரவு கொடுத்து உன்னை காப்பாத்தணும்னு சொன்னா நம்ம அண்ணனால மட்டும்தானே முடியும்.
ஆமா. ஆனாலும் அம்மா அப்பாவாக அதனால அண்ணன் அண்ணன் தானப்பா, நாங்க இறந்து போனாலும் உன்னை காப்பாற்ற முடிஞ்சு உங்க அண்ணன் தானப்பா.
வேற யார காப்பாற்ற முடியும்?
வேற யாரால
வேற யாரையும் ஆதரவு கொடுக்க முடியும்?
எங்க தம்பியால காப்பாற்ற முடியுமா?
அண்ணன் தம்பி தான் நம்மளை காப்பாற்றணும்.
மனைவி காப்பாற்றுவா இல்ல குழந்தைய காப்பாற்றுவா?
மதினி காப்பாத்துவாளா? காப்பாத்துவா, காப்பாத்துவா, நல்லா காப்பாத்துவா.
அண்ணன் பொண்டாட்டி எங்க மனைவி என்ன காப்பாற்றுவா?
உங்க மைனி உனக்கு கொடுப்பா. நீ யாமனா மதினி வளர்ப்பிலே வளர்ந்த பிள்ளை, மதினி டாட்டா போட்டா தான் நீ வார இடத்துல செழிப்பா இருக்க முடியும்.
ஆமா ஆமா.
அதனால மதினி வாட தட்டுப்படலைன்னு வை, உன்னையால ஒழுங்கா இருக்க முடியாது.
இல்லைன்னா குழந்தைய காப்பாத்துவா.
வில்லுக்கு வரையில அதான மதினிட்ட
என் குழந்தைய டாட்டா காமிப்பா.
உன் கொழுந்தி எங்க இருக்கா?
இங்க இருக்கா, அங்க இருக்காங்க.
எங்க இருக்காளா? கொழுந்தியா டாட்டா காட்டுவான்.
மனைவி காப்பாத்துவா, என் குழந்தைய காப்பாத்துவாங்க.
காப்பாத்துவா. வில்லுக்கு போவேலே அந்த நினப்புல போய்தான் மைனி சேலையும் கொழுந்தியா சேலையும் பேக் பண்ணி வச்சுட்டு போறான்.
ஆமா.
அந்த வாழை தட்டுப்படணும்.
சரி சரி.
அதனாலே ஏ அம்மா, ஏ அம்மா, என் தாயே மாதாவே, அண்ணன் அடிச்சார் என்று அப்பா கிட்ட சொன்னேன், அப்பாவும் கேட்கல.
ஆமா. அம்மா. ஆமா. தட்டி கேட்கவில்லை.
தமையன் அடிச்சான் என்று தாயிடத்திலே சொன்னேன், தாயும் கேட்கலைய.
தாயும் தட்டி கேட்கவில்லை. ஆமா.
அதனாலே நாம இங்க இருக்க கூடாது, நம்மளை கடைக்கொட்டி மகனே என்று,
மகனே என்று,
கடைக்குட்டி மகனே என்று நம்மளை யாருமே கண்டுக்கிறீங்க.
மகனே என்று.
நம்ம கடைக்குட்டி மகன் அப்படின்னு நம்மளை யாரும் கண்டுக்கிட்டாங்களா?
அம்மா, நம்ம மீது கொஞ்சம் கூட அன்பு பாசம் பற்றுதல் எதுவுமே இல்லை
மூத்த புள்ள முத பிள்ளைக்கு கொடுக்க செல்லம் நமக்கு இல்லையே.
நமக்கு இல்லையே.
நாம இனி இங்க இருக்கலாமா?
திரும்ப உயிரை வச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
நாம இருக்க கூடாது.
ஆமா.
உயிரை வச்சுக்கிட்டு இருக்கவா? கோழைதானையா உயிரை விடுவான், வீரன் உயிரை விடுவானா?
ஓ,
கோழைதான் உயிரை விடுவான், வீரன் உயிரை விடுவானா?
அப்படியா?
நீதானே உயிரை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா, உயிரை வச்சுக்கிட்டு இருக்க கூடுமா? வாழ்ந்து காட்ட வேண்டும்.
என்னதுப்பா?
நீதானே உயிரை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னனே.
ஆமா, இந்த வீட்டுல நமக்கு மதிப்பு மரியாதை இல்லைன்னு வச்சுக்கோ, இனிமே இவங்க கிட்ட இருக்கிறது ஒண்ணுதான், நம்ம உயிரை விடுவதும் ஒண்ணுதான்.
உயிரை வந்து என்னைக்கு வீரை வந்து உயிரை விட ஆசைப்பட மாட்டான்,
அப்ப உயிரை விடட்டாலும் இவங்க முகத்துல மோரையில முழிக்கப்படாது
முழிக்கப்படாது என்று சொல்லி மனதில் எண்ணிக்கொண்டு அந்த ஆரிய முத்துப்பட்ட ஏ செல்ல முத்து பட்டன அவர் எங்கே எங்கே வாரா
ஆமையோ பாட்டல் நாவர வாரானால்
தாயிருக்கும் தெரியா ஐயா தமையன்மார்கள் அறியா நாம எங்க போவோம் அது செய்வோம்.
ஆமல் தெரியாமல் செய்வோ.
நாமளே கற்ற கலைகள் ஆயிரம் இருக்கும் போது நாம ஆயர்களை 64 படிச்சிருக்கோமே, நாம தாய்க்கும் தெரியாமல் தமையன்மார்கள் அறியாமல் நாம எங்க போவோம் யாது செய்வோம் என்று மனமதில எண்ணிக்கொண்டு ஐயாரிய முத்துப்பட்டு பாண்டிய நாடு போறோமானா நமக்கு பால் உண்டு பவுசு இல்லை, நம்ம சோழ நாடு போறோமா நமக்கு சோறு உண்டு சொகுசு.
அம்மா படிச்ச புள்ள அறியாம அம்மா என்ன செய்வோம்? ஆமையோ பாட்டல் ஆன இல்லை மானால் சொகுசுமில்லை.
பாண்டிய நாடு போனா பால் உண்டு பவுசு கிடையாது.
நம்ம பால் உண்டு பவுசு இல்லை,
பணம் ஒன்று சேரும்,
சோழ நாடு போனா சோறு உண்டு சொகுசு கிடையாது.
சோறு உண்டு சொகுசு இல்லை.
பணம் கிடையாது.
அதனாலே சேர நாடு போனமையானா நாம ஜெபிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஆமையோ கிடையாதுல்லவா?
அதனாலே எந்த நாடு போவோம் என்று ஆரிய முத்துப்பட்டு அவர் மனமதில எண்ணுகிறார்.
ஆமண்ணே பாட்டல் ஆனே
நம்ம எந்த நாடு போவோம் என்று எண்ணி வாழாமல்
என்று லீலை
நம்ம மலையாளம் போக வேணும், மலையாளம் போக வேணும், நம்ம மகிமையாக
வேணோ வேணோ பாட வேணோ
என்று சொல்லி முத்துப்பட்டு அவர் எங்கே எங்கே வாராரா என்னை தாயாருக்கும் தெரியா அந்த தமையன்மார்கள் அறியா மூங்கி நல்ல தற்கரி என்னை மோட ஜாம வேலை
பாட்டன் ராணல் ஆமல் யாமல் லீலை வேளையிலை
அந்தி நல்ல தற்கரி அந்த அந்தி சாயும் வேலையிலே மாலக்கரை
கலீலை ஏல இல
அந்த மயிலுண்ட வேலை அவர் எங்கே எங்கே வராரா மாயவரம் கும்பகோணமா அப்படியே கடந்து அவர் எங்கே எங்கே வாராரா?
வேளையில ராணா கும்பகோணம் தாங்கடந்து வாராரண
சீர்காழி சிதம்பரம்
சிதம்பரமோ
தென்மேற்கு அண்ணாமலை
அண்ணாமலை
அண்ணாமலை பாதை கூடி அவர் அன்புடனே பயணம் வாரா.
பாதை கூடி வாரார
பழனி நல்ல மார்க்கமாக,
மாக
பழனி நல்ல மார்க்கமாக அவர் பாலக்காடு வாரா.
மாக ஆரே.
அவர் பாலக்காடு ஆரிய முத்துப்பட்டே மலையாளம் போனமையானா நாமல் மகிமையுடனே வாழலாம் என்று மனதிலே எண்ணி செல்லமுத்துப்பட்டன் எங்கே வருகிறார்?
ஆமா ஆமா ஆமா. எங்கே வருகிறார்?
ஆரிய நாடு எங்கேயா இருக்கு?
எங்க இருக்க ஆரிய நாடு வடக்க வடநாடு தேசம்.
ஆரிய நாடு எங்க இருக்கு?
ஏன் ஆரிய நாடுனா கும்பகோணம் பக்கத்துல இருக்கு.
கும்பகோணம் மாயவரம் பக்கத்துல இருக்கு.
ஆமா.
அதனாலே ஆரிய நாட்டிலே இருந்து மாயவரம் கும்பகோணம் தனை கடந்து அவர் எங்க வராரு?
இருந்து சரி எங்க?
பழனி மார்க்கமாக கொட்டாரக்கரைக்கே வருகிறார்.
நம்ம மலையாள தேசத்துக்கு கொட்டாரக்கரைக்கு வராரு பாத்துக்கோ.
யாமுனா பழனிக்கும் இல்ல, பழனிக்கும் பாலக்காட்டுக்கும் பக்கமா.
ஏன்னா அந்த சாட்டு வழியா.
அது சாட்டுப்பத்து வழி.
ஆமா, சாட்டு வழி, சாட்டுப்பத்து வழி இல்லைன்னு பழனி மார்க்கமாக பாலக்காடு வழியாக நாக்குமுன்கள் பெருத்த நாடு, அதாவது சேர நாடு.
ஆ கேரளாவில் ஆ கேரள நாடு,
எந்த நாடு?
மலையாள தேசம்.
மலையாள தேசம்.
அதான் குறுக்கு வழி, குறுக்கு வழி.
சேரனிடம் போனமையானா ஜெபிக்கலாம் என்று மனமதிலே எண்ணி மலையாள தேசத்திலே கொட்டாரக்கரையில
எனக்கு ரொம்ப
ஆமையா.
யார் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
யாரு யார் அண்ணே?
கொட்டார கரையதில மலையாளத்து ராமராஜா ஆண்டு வருகிறார்.
ஓஹோ, ராமராஜ மன்னவன் ஆண்டு வருகிறார்.
அந்த ராமராஜ அரச மன்னன் ஆண்டு வரும்போது பார்த்தார் இங்க ஆரிய முத்துப்பட்டன் சுத்தமுத்துப்பட்டன் மனசுல என்னதாரு, நாம அங்க வந்திருக்கிறத அதோ ஆணையில அமர்ந்து கொண்டு வாராருன்னு சொன்னா, ஒரு ஆணையில வாராங்கன்னா யார் வருவாங்க?
சரி. என்ன நினைத்தான்? சரி. ஏதாவது ராஜாதி ராஜா ராஜ மார்த்தாண்டன் தான் வந்து கொண்டிருப்பாரு.
ஆணையில வாரவங்க வந்து அந்த காலத்துல யார அரசு பரிகாரம் செய்கிறார்களோ அவர் தானே ஆணை மேல வந்து அமர்ந்து வருவாங்க.
அம்மா பட்டம் சுத்தி வரணும்னு சொன்னா ராஜமன்னன் தான் வரணும்.
அப்ப இந்த பட்டம் சுத்தி வருகிறது யாரா இருக்கும்?
அப்ப ராமராஜாவா தான் இருக்கும்.
இவர் தான் இந்த அரச மன்னனா என்று மனமதில எண்ணிக்கொண்டு இவர் இடத்துல போய் நாம வழியை போய் கேட்டமே, ஆனா நம்மளுக்கு மதிப்பு மரியாதை உண்டா?
அம்மா சரி, வழிய போய் வேற கேட்டோம்னு வச்சுக்கோ, மதிப்பு மரியாதை இருக்காது.
மரியாதையே இருக்காது. அதனால நாம என்ன செய்யணும்? இந்த ராமராஜா பவனி சுத்தி வாராரு, இந்த அரச மன்னன் பார்வை நம்ம மேல விழணும்.
அதான அவர் பார்வை நம்ம மேல விழணும்னு சொன்னா
அப்ப நாம என்ன செய்யலாம்?
நம்மளுடைய திறமையை காட்டணும்.
ஏன்னா நாமளும் ஆய கலைகள் 64 படிச்சிருக்கோம்.
படிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம்.
படித்த நாமல் இந்த மலையாளத்து அரச மன்னன் இடத்துல ராமராஜா இடமதிலே கற்ற கலைகளை காட்ட வேண்டும் என்று.
சரி. ஆமாமோ.
ஏது செய்கிறார் தெரியுமா?
என்னய்யா?
சமுத்திரத்தில் வாழ் நேரத்தே, சமுத்திரத்தில் வாழ் நேரத்தே, சக்கரம்
ரேத்தி சுழலுவாரா.
சக்கரம் ஏ சமுத்திரத்தில் வாழ்
ரேத்தி
சக்கரம் போல் சுழறு,
வாரா
சக்கரம் போல் சுழலும்
வாழி
மலையாளத்து மக்கள் எல்லாம், மலையாளத்து மக்கள் எல்லாம் எங்க வராங்க? சமுத்திரத்திலே வாழ்ந்திருந்து சக்கரமாகவே சுழன்று வரக்கூடிய.
சரி.
அப்படியே பார்த்தார்கள். ஆரிய முத்துப்பட்டனை கண்ணாலே கண்டார்கள்.
எப்படி?
ஆரிய.